Hi hello friends, welcome to Saranyascollections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் 99 ருபீஸ்லேருந்து ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். டெய்லி வியருக்கு ஷார்ட் செயின் ப்ரிஃபர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ இது. அதில் ஒரு சில டாலர் செயின்ஸும் பார்க்கலாம். Forming dollar with micro chains attach பண்ணி ஒரு கம்மியான பட்ஜெட்டில் பட்ஜெட்டுக்குள்ளே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது. இது எல்லாமே ஃபங்க்ஷன் வேர் பண்ணால் சூப்பரான ஒரு கலெக்ஷன், அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் போட போகிறேன். ஒரு லிமிடெட் கலெக்ஷன் மட்டும்தான், ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் பார்த்துடலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட்டும் பார்த்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஆஃபர் வீடியோஸ்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் உடனே பார்த்துட்டு புக் பண்ணிக்க முடியும். அந்தளவுக்கு சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம எப்போவுமே கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் அதிலே ஆஃபர் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த 4 செயினுமே கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான 4 ஷார்ட் செயின், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒரு ஓம் செயின், ஒரு முருகர் செயின், ரெண்டு ஓம் செயின். இதெல்லாம் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. சரி, அப்படியே ஆஃபரில் கொடுத்துடலாம், இது கிஃப்டாக கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கொடுக்குற எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம போடுற ப்ரைஸாக இருக்கட்டும், நம்ம கொடுக்குற கிவ் அவே கிஃப்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் கிஃப்ட்டு கூட நம்ம பெஸ்ட்டாக தான் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து micro plated chain, micro plated dollar கொடுத்துருக்கேன். வித் ஸ்டோனோடு வரக்கூடிய மாடல் இது. டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே 100 ருபீஸ் வரும். இப்போ கூட லாஸ்ட்டாக ஆஃபரில் 80 ருபீஸ் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஷார்ட்ஸ்லையும் ஃபோட்டோஸும் சென்ட் பண்ணியிருந்தோம். டாலர் மட்டும் 80 ருபீஸ் போஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து இந்த செயினோட சேர்த்தே நான் கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். இந்த ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ். லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. அதனால சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் இது கொடுப்போம். ஓகேங்களா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மினிமம் வந்து 2 பீசஸ் ஆர்டர் பண்ணணும். சிங்கிள் பீஸ் கிடைக்காது. 99 ரேஞ்சில் இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 பீசஸ் மினிமம் வந்து 2 பீசஸ் ஆர்டர் பண்ணால் தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் கிடைக்காது. இது வந்து பெஸ்ட் ஆஃபரு. இந்த டாலர் மட்டுமே வெளியில நீங்கள் எங்கே ஆன்லைனில் வாங்கினா கூட 150 கம்மியாக வாங்க முடியாது. நம்ம செயினோட ஷார்ட் செயின், இது எல்லாமே ஷார்ட் செயினோட சேர்த்து ஜஸ்ட் 99 ருபீஸ் தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சேல் பண்ணுறவங்க கூட வாங்கி சேல் பண்ணலாம். ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். வாங்கி அழகாக ஒரு 150க்கு தாராளமாக சேல் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து ஒரு சில நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக காமிச்சிடறேன். ஆனால் மினிமம் வந்து 2 பீசஸ் ஆர்டர் பண்ணணும். மினிமம் 2 பீசஸ் செலக்ட் பண்ணால் தான் இந்த ப்ரைஸில் கிடைக்கும். அதுலேயே நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே ஸ்டோன் வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ அழகான ஒரு ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே நீங்கள் வாங்கிடவே முடியாது. கண்டிப்பாக வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஒரு சப்போர்ட்டிவாக கொடுக்கணும் தான் நான் இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஓகேங்களா? சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக எங்கேயுமே வாங்க முடியாது. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. மினிமம் 2 பீசஸ் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணணும். மினிமம் நீங்கள் 2 பீஸ் ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ப்ரைஸில் தருவாங்க. நீங்கள் சிங்கிள் பீஸ் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக 120 150 தான் வரும். 150 கம்மியாக வராது. அதனால சிங்கிள் பீஸ் வேணும்னா நீங்கள் 150க்கு புக் பண்ணிக்கலாம். 2 பீசஸ் சேர்த்து நீங்கள் ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு 2 பீசஸ்லேருந்து அதுக்கடுத்து நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். 3 பீஸ் 4 பீஸ் இந்த மாதிரி எத்தனை வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஆனால் சிங்கிள் பீஸோட ரேட்டு 99. மினிமம் 2 பீசஸ் ஆர்டர் பண்ணணும். இதெல்லாம் பாருங்கள், ஏடி ஸ்டோனில் எவ்வளோ அழகான ஸ்டோன்ஸோடு கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன். இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் செயின்லேயே ஒரு கிராஸ் டாலர் கொடுத்துருக்கோம். ஒரு ரவுண்ட் பேட்டர்ன் டாலர் வந்துடும். இந்த ஃப்ளவர் டைப் வந்துடும். நெக்ஸ்ட் ஃபிஷ் டாலர் வந்துடும். அதுக்கு சச்சின் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் ப்ரைஸ் 120 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஒரு செயினோட ப்ரைஸும் 120 ப்ளஸ் ஷிப்பிங், 120 plus shipping short chain. Next பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டாலர் தான் பார்க்க போகிறோம். Short chain with forming dollar attach பண்ணியிருக்கோம். சூப்பரான டாலர். இது டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே 150 ருபீஸ் வரும். இப்போ வந்து செயினோட சேர்த்தே ஜஸ்ட் 150க்கு தான் கொடுக்க போகிறேன். Each price 150 plus shipping, 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஏடி ஸ்டோனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். அதில் விநாயகர் டாலரும் ஒன்று கொடுத்துருக்கோம். பட்டர்ஃப்ளை டாலர், ஃப்ளவர் டாலர் எல்லாமே மிக்சடாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 99 மட்டும்தான். 99ல் ஒரு எக்ஸ்ட்ரா டிசைன்ஸு, சூப்பரான ஒரு கலெக்ஷன். செயின் வந்து கொஞ்சம் தென் சைஸாக வந்துடும். டாலர் நல்ல லுக்காக வந்துடும். Just 99 plus shipping. Minimum 2 pieces order பண்ணும். 99 ரேஞ்சில் இருக்கிறது மட்டும் நீங்கள் மினிமம் 2 பீசஸ் ஆர்டர் பண்ணணும். மற்றபடி 120 150 அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 99லேயே இன்னும் ஒரு சில டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த செயின் பேட்டர்ன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். ஓகேங்களா? Peacock pattern, fish type, heartin model இது எல்லாமே மிக்சடாக தான் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க உங்களுக்கு எந்த மாடல் அவைலபிள் இருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Just 99 plus shipping. Best offer ப்ரைஸும் உடனே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே forming dollar with micro plated செயினில் வந்துடும். செயின் நல்லா தின் சைஸில் சூப்பரான ஒரு மாடல். ஃபார்மிங்கில் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஃபார்மிங் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா விநாயகர் டாலர். கிருஷ்ணர்லேயே பார்த்தீங்கன்னா 3 டிசைன் வந்திருக்கு. புல்லாங்குழல் உட்காந்துட்டே ஊதுற மாதிரி, இது குழந்தையா இருக்க மாதிரி, இது நின்றுட்டே ஊதுற மாதிரி. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஹார்ட்டின் படம், இந்த சாமி படம் வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாடல்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹார்ட் மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபார்மிங்கில் டாலர் மட்டுமே 150 ருபீஸ் உங்களுக்கு வரும். நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செயினோட சேர்த்தே ஜஸ்ட் 150 மட்டும்தான். செயினோட சேர்த்து வித் ஃபார்மிங் டாலர். நீங்கள் எங்கே வேணாலும் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு வந்து நம்மக்கிட்ட புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ். இந்த டிசைன் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் எங்கே வேணாலும் எவ்வளோ ப்ரைஸ் வரும்னு கேட்டுட்டு கூட நம்மக்கிட்ட வந்து புக் பண்ணிக்கலாம். Just 150 plus shipping. Each price 150 plus shipping. 18 inches length. சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் டாலர் தான். லக்ஷ்மி டாலர், சூப்பரான ஃபார்மிங்கில் அழகான Lakshmi dollar, multi colour stone ஒர்க்கில் அவ்வளோ அழகாக இருக்குது. லோட்டஸ்க்கு நடுவில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு டிசைன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். மைக்ரோ பிளேட்டட் செயின்னாலுமே உங்களுக்கு அதுக்கு ஈக்குவலான கலரில் டிசைனில் செலக்ட் பண்ணி சேம் அதே ஃபார்மிங் லுக்கில் வர மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் டிசைன் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். சேம் அதே மாதிரி தான் இருக்கும். கோல்டில் வர மாதிரி கலெக்ஷன். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயினில் அட்டாச் பண்ணி போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து மைக்ரோவில் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் மைக்ரோ பிளேட்டட் செயினில் ஃபுல்லாகவே லென்த்து கொஞ்சம் அதிகமாக அட்டாச் பண்ணி போட்டிருக்கேன். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். Best best offer price. Limited stock மட்டும்தான் இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒரு 2 பீஸ் 3 பீஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணதுலேயே பாதி புக் ஆகிடுச்சு. ஒரு 2-3 பீசஸ் மட்டும் இருக்கிறனால பட்ஜெட் கம்மியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த கலெக்ஷன் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் ஃபார்மிங் டாலரில் ஜஸ்ட் 699 மட்டும்தான். 699 ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த்து 26 இன்ச்சஸ், டாலரோடு சேர்த்து உங்களுக்கு 28 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நெக்ஸ்ட் அதில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா சேம் அதே டிசைன் தான். Chain and dollar same design, but white and ruby combination. Multi colour வேண்டாம்னு நினைக்கிறவங்க, நீட்டாக ஒயிட் அண்ட் ரூபி வேணும்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே புக் பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். சூப்பரான ஒரு கலெக்ஷன். லக்ஷ்மி டாலர் ஃபங்க்ஷன் வேர் கூட அவ்வளவு பெஸ்ட்டாக இருக்கும். ரியல் பாருங்கள், இந்த செயினுக்கும் இதுக்கும் ரொம்பவே வித்தியாசமே தெரியாது. மைக்ரோ பிளேட்டட் அப்படின்னாலும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லாத மாதிரி டிசைன்ஸ் தான் செலக்ட் பண்ணி போட்டிருக்கோம். அது ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய டிசைன் தான் செலக்ட் பண்ணி போட்டிருக்கோம். 28 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கணும்.
நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் இல்லாமல் மேங்கோ மட்டும் டிசைன் வரும். மேங்கோ டிசைன் மட்டும் வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயின் வந்து சேம் பேட்டர்ன் வந்துடும். சேம் பேட்டர்னில் 28 இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு சூப்பரான கலெக்ஷன். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டோன் டாலர் தான். அழகான ஒரு ஸ்டோன் டாலர் கொடுத்துருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்தும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு அழகான ஒரு டாலர் செயின். டாலர் வந்து நல்ல கொஞ்சம் பிக் சைஸாகவே பார்க்குறதுக்கு நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே கோல்டு லுக்கில் அஃபோர்டபுளான ப்ரைஸில் பட்ஜெட்டுக்குள்ளே அது கோல்டு லுக்கில் வியர் பண்ணணும்னா அவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 799 plus shipping. 30 inches length டாலரோடு சேர்த்து உங்களுக்கு 31 32 இன்ச்சஸ் வந்துடும். நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்னில் இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா நடுவில் உங்களுக்கு ரவுண்ட் பேட்டர்ன் வரும். சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்துடும். கீழே ஸ்டோன்ஸ் வந்துடும். பாக்ஸ் மாடல் செயின் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். 30 இன்ச்சஸ் லென்த்து, செயினோட length 30 inches. Price just 799 மட்டும்தான். நல்ல ப்ராடான ஹெவியான ஒரு டாலர் செயின் 799க்கு எப்போவுமே எங்கேயுமே கிடைக்காது, நம்மக்கிட்டே கிடைக்காது. ஜஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு பேட்டர்ன், சூப்பரான ஒரு பீகாக் மாடல், ரொம்ப யூனிக்காக தான் ஒரு பேட்டர்ன். சேம் அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். இதுக்கு வந்து பாக்ஸ் செயின்லேயே நல்ல ப்ராடான பாக்ஸ் செயின், நல்ல பட்டையாக வரக்கூடிய செயின் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயின் வந்து வியர் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் பார்வையாகவும், அந்த பாக்ஸ் செயின் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்குது, இன்னும் நல்லா திக்காக வேணும்னு கேட்குறவங்களுக்கு 30 இன்ச்சஸ் லாங். இது 30 இன்ச்சஸில் வந்துடும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் நல்ல செயினுமே நல்ல திக்னஸாக கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸு 999 ப்ளஸ் ஷிப்பிங், 999 plus shipping, best offer price. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே பீகாக் பேட்டர்ன். அதுலேயே பீகாக் பேட்டர்னில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு, ஃபார்மிங்கில் டாலர் வந்துடும். செயினுமே அதுக்கு ஈக்குவலாக அப்படியே ஃபார்மிங் டாலருக்கு ஈக்குவலாக தான் கொடுத்துருக்கோம். அப்படியே கோல்டு லுக்கில் தான் இருக்கும். நிறைய இது வரைக்கும் நமக்கு எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே இல்லை. டாலர் செயினாக இருக்கட்டும், எல்லாருமே ரியல் கோல்டு லுக்கில் தான். நான் நிறைய ரிவ்யூஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ரிவ்யூஸும் ஷேர் பண்ணுறேன். நிறைய ஃபுல்லாக எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியாது, ஒரு சில ரிவ்யூஸ் மட்டும் ஷேர் பண்ணுறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். 1300 ஆக்சுவலாக நம்ம சேல் பண்ணுறது. இது 700 வரும், இது வந்து 600 வரும். 1600 actual price. 300 offer பண்ணி தான் அதுலேயும் கொடுத்துருக்கேன். Just 999 plus shipping, 30 inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு வாத்து மாடல். அவ்வளோ அழகாக இருக்குது. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் அந்த கட்டிங் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வர மாதிரி அந்த டாட்டர் டிசைன் எல்லாமே அவ்வளோ சூப்பரான ஒரு டிசைன். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் யோசிக்காமல் வாங்கலாம். நீங்கள் ஒன் டைம் ஃபங்க்ஷன் யூஸ்க்கு அப்படின்னா ஒன் டைம் வாங்கினாலே போதும். நீங்கள் 1 இயர் 2 இயர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ்க்குமே நீங்கள் 6 மந்த் வரைக்கும், 6 மந்த் 1 இயர் வரைக்கும் கூட நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. Just 999 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்ன்லேயே ஃபுல்லாக ஒயிட்டு, இந்த கண்ணுக்கு மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வரும். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்பவே நீட்டாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் பாருங்கள், ஃபுல்லாக ஒயிட்டு, அந்த கண்ணில் மட்டும் ரெட் ஸ்டோன் கொடுத்துருக்கனால பார்க்க வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப நீட்டாக இருக்குது. மல்டி கலரில் கச்ச கச்சன்னு ஸ்டோன் டிசைன் வேணான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ரொம்ப நீட்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 999 ப்ளஸ் ஷிப்பிங், 999 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் model பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் பார்த்தோம். இது வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க். இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு peacock pattern, same 30 inches chain length, same அதே செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி செயின் தான் அதிகமாக எல்லாரும் கேட்குறனால நம்மளும் அதே செயின் அந்த மாடல் செயின்ஸே அட்டாச் பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு வேறு மாடல் செயின் அட்டாச் பண்ணி தேவைப்படுதுன்னா செயின் வீடியோஸ் நிறைய வீடியோஸ் தனித்தனியாக போட்டிருக்கோம். மைக்ரோ செயின்ஸ், ஃபார்மிங் செயின்ஸ் எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக போட்டிருக்கோம். நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி கூட அனுப்பலாம். செயின் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும். உங்களுக்கு பிடிச்ச செயினை கூட நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பி ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாம். Just 999 plus shipping, 30 inches லென்த்தில் வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணிக்கிறேன். ஷார்ட் செயின்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 99 ருபீஸ் ஷார்ட் செயின் மட்டும் மினிமம் 2 பீஸ் ஆர்டர் பண்ணும். மற்ற எல்லாமே நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீசஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணும்னாலும் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.